Eckhart Tolle, The Power of Now. இப்பொழுது. அத்தியாயம் 7. அளப்பரியதினை அடையும் நுழைவாயில்கள். 1. உடலுக்குள் ஆழமாக நுழைதல். என்னால் என்னுள் உள்ள சக்தி களத்தை உணர முடிகிறது. ஆனால் நீங்கள் கூறியுள்ளது போல ஆழமாக நுழைய முடியவில்லை. பதில்: ஒரு தியானமாக செய்யுங்கள். இதற்கு அதிக நேரம் தேவையில்லை. 10 அல்லது 15 நிமிட கடிகார நேரம் போதுமானது. தொலைபேசி மற்றும் பிறரின் தலையீடு இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். நாற்காலியில் நேராக அமர்ந்து கொள்ளுங்கள். இது நல்ல கவனத்தை அளிக்கும். இல்லாவிட்டால் ஏதாவது உங்களுக்கு பிடித்தமான யோகாசன நிலையை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். உடல் தளர்வாக இருக்கட்டும். கண்களை மூடிக்கொள்ளுங்கள். சுவாசம் ஆழமானதாக இருக்கட்டும். சுவாசத்தை அடி வயிறு வரை உணருங்கள். ஒவ்வொரு சுவாசத்திலும் வயிறு விரிவடைதலையும் சுருங்குதலையும் கவனியுங்கள். பின்னர் உடலின் முழு சக்தி களத்தையும் உணருங்கள். உணருங்கள், நினைக்காதீர்கள். இவ்வாறு செய்வதன் மூலம் மனதிலிருந்து இயற்கையான இயல்பு நிலைக்கு உடல் மூலம் வருகிறீர்கள். நான் முன்னர் சொன்ன ஒளியாய் உருவகத்திலும் செய்யலாம். உங்களால் உள்ளுடலை தெளிவாக ஒரே சக்தி களமாக உணர முடிந்தால் அவ்வுணர்வில் மட்டும் கவனத்தை செலுத்துங்கள். மனதில் உங்களை பற்றி எந்த உருவகம் பண்ணியிருந்தீர்கள் என்றாலும் அவற்றை போக்கிவிடுங்கள். இப்பொழுது மிச்சமிருப்பது இயற்கையான இயல்பு நிலை அல்லது இயல்பு நிலையின் தன்மை. எந்த வரம்பும் இல்லாமல் உள்ளுடலை உணர்கின்றீர்கள். உங்கள் கவனத்தை இன்னும் ஆழமாக கொண்டு செல்லுங்கள். அதனுடன் இணைந்து விடுங்கள். சக்தி களத்துடன் ஒன்றாகி விடுங்கள். அதனால் கவனிப்பவருக்கும் கவனிக்கப்படுபவருக்கும் எந்த இடைவெளியும் இல்லை. அதாவது உங்களுக்கும் உங்கள் உடலுக்கும் இடையில் ஏதுமில்லை. சொல்லப்போனால் வெளி உடலும் உள்ளுடலும் ஒன்றாகி உள்ளுடல் என்று எதுவும் தனியாக இல்லை. உடலை ஆழமாக நோக்கி உடலை கடந்து விட்டீர்கள். இந்த இயற்கையான இயல்பு நிலையில் உங்களுக்கு வசதியாக இருக்கும் வரை இருங்கள். அதன் பிறகு உங்கள் பௌதிக உடல், உங்கள் சுவாசம், உங்கள் உணர்வுகள் ஆகியவற்றிற்கு வாருங்கள். பிறகு கண்ணை திறவுங்கள். சுற்றுப்புற சூழ்நிலையை அவ்வுணர்வுடனே பாருங்கள். அதாவது மனதில் எந்த பெயரையும் எதற்கும் சூட்டாமல் பாருங்கள். உடன் உங்கள் உள்ளுடலை உணர்ந்தபடியே இருங்கள். அந்த உருவமற்ற எல்லையை தொடுதல் விடுதலை அளிக்க வல்லது. உருவத்தை நீங்கள் என்று கொள்வதிலிருந்தும் உருவத்தினிடம் உள்ள பற்றையும் போக்குகிறது. உயிர்கள் தனித்தனியாக பிரிவதற்கு முன்பிருந்த நிலை. இதனை அளப்பரிய கண்ணுக்கு தெரியாத மூலாதாரம் என்று சொல்லலாம். எல்லா உயிருள்ளும் உள்ள இயல்பு நிலை. இது ஒரு நிசப்தம், அமைதி, சந்தோஷம் மற்றும் அடர்ந்த உயிரோட்டம். நீங்கள் இயற்கையான இயல்பு நிலையில் இருக்கும் பொழுது ஒளி, அதாவது மூலத்திலிருந்து வரும் ஒளி ஊடுருவும் தன்மை உடையவர்களாக இருக்கிறீர்கள். அந்த ஒளியும் நீங்களும் வேறில்லை என்று நீங்கள் அறிகிறீர்கள். உங்களின் சாரத்தை நிர்ணயிப்பதும் இதுவே. 2. சி என்பதன் மூலம்.
கேள்வி: அளப்பரிய சி என்று கிழக்கில் சொல்கிறார்களே, அதுவும் மூலம் என்று நீங்கள் சொல்வதும் ஒன்றா? பதில்: இல்லை. சி என்பது அளப்பரிய மூலத்தை மூலாதாரமாக கொண்டது. சி என்பது சக்தி. அது வெளி உடலுக்கும் உள் உடலுக்கும் இடையில் உள்ளது. சி என்பது ஒரு நதிக்கு ஒப்பாகும், அதாவது சக்தி கொணரும் நதி. நீங்கள் உள்ளுடலில் ஆழமாக உணர்ந்தீர்கள் என்றால் இந்த சி உங்களை மூலத்திற்கு கொண்டு வருகிறது. சி என்பது சலனமுடையது. அளப்பரிய மூலம் என்பது அமைதியானது. நீங்கள் ஆழமான அமைதிக்கு சென்று விட்டீர்கள் என்றால், அதாவது உயிரோட்டமிக்க ஆழமான அமைதிக்கு சென்று விட்டீர்கள் என்றால், உங்கள் உள்ளுடலையும் சியையும் கடந்து மூலத்தை அடைந்து விட்டீர்கள் எனலாம். சி என்பது அளப்பரிய மூலத்தையும் பௌதிக உலகையும் இணைப்பது. நீங்கள் உள்ளுடலில் கருத்தை செலுத்தினால் நீங்கள் எல்லாமே ஒன்று என்பதனை உணர்வீர்கள். உலகம் மூலத்தில் கரைகிறது மற்றும் மூலம் சி என்னும் சக்தியாகிய உலகமாகிறது. இதுதான் பிறப்பு மற்றும் இறப்பு. உங்களது ஞான தெளிவு, அதாவது இயற்கையான இயல்பு வெளியில் கருத்தை செலுத்தும் போது மனதும் உலகமும் உண்டாகிறது. அது உள்ளே கருத்தை செலுத்தும் போது மூலத்திடம் திரும்பி விடுகிறது. இந்த உலகிற்கு ஞான தெளிவு திரும்பும் போது நீங்கள் உருவை பெறுகிறீர்கள். அதை தற்காலிகமாக இழக்கிறீர்கள். உங்களுக்கு ஒரு பெயர், வாழ்க்கை சூழ்நிலை, கடந்த காலம், வருங்காலம் கிடைக்கிறது. ஆனால் நீங்கள் அதே ஆளாக இருப்பதில்லை. உங்களில் ஒரு உண்மையை பார்க்கிறீர்கள். அது இந்த உலகம் சம்பந்தப்பட்டது இல்லை. ஆனபோதிலும் உலகத்தினின்றும் வேறுபட்டது இல்லை. அதாவது உங்களிடமிருந்து வேறுபட்டது இல்லை. இப்பொழுது உங்களது ஆன்மீக பழக்கம் உங்கள் வாழ்க்கை என்று வரும்பொழுது வெளி உலகில் மற்றும் மனதில் 100 விழுக்காடு கருத்து செலுத்தாதீர்கள். உங்களுக்கென்று கொஞ்சம் வைத்துக் கொள்ளுங்கள். இதை பற்றி முன்பே பேசியிருக்கிறேன். உங்களது தினசரி அலுவலில் ஈடுபடும் பொழுது அல்லது ஓர் உறவில் ஈடுபடும் பொழுது அல்லது இயற்கையுடன் நீங்கள் தொடர்பு கொள்ளும் பொழுது உள்ளுடலை உணருங்கள். அந்த அழகான நுழைவாயிலை திறந்தே வைத்திருங்கள். அளப்பரிய மூலத்தினை சுதாரிப்பில் கொண்டு உங்கள் வாழ்நாள் முழுவதும் இருக்கலாம். ஒரு அமைதி உங்களின் பின்னணியில் எது நடந்த போதும் இருந்து கொண்டிருக்கும். அளப்பரியதினையும் அளப்பரிய கூடியதையும் இணைக்கும் பாலமாக இருப்பீர்கள். இவ்வாறு மூலத்துடன் இணைத்து கொள்ளும் தன்மையினை ஞான உதயம் என்கின்றனர். அளப்பரியதும் அளப்பரிய கூடியதும் வேறு வேறு என்று நினைக்காதீர்கள். எவ்வாறு இருக்க முடியும்? அது எல்லா உயிர் வடிவங்களிலும் உள்ளுறையும் சாரமாக உயிராய் உலகெங்கிலும் ஊடுருவி உள்ளது. நான் இன்னும் விளக்குகிறேன். 3. கனவில்லாத உறக்கம். கனவில்லாத ஆழ்ந்த உறக்கத்தின் போது ஒவ்வொரு இரவும் அந்த அளப்பரிய மூலத்தினைத்தான் அடைகிறீர்கள். அந்த மூலத்துடன் ஒன்றெனவாகி விடுகிறீர்கள். தனித்தனியான வடிவங்கள் நிறைந்த இந்த உலகில் மறுநாள் வாழ்வதற்கான சக்தி கிடைக்கிறது. இந்த சக்தி உணவை விட முக்கியமானது. மனிதர்கள் உணவால் மட்டும் வாழ்வதில்லை.
சுதாரிப்புடன் எந்த கனவில்லாத உறக்கத்திற்குள்ளும் செல்லுதல் இயலாது. உள்ளுறுப்புகள் தன் வேலையை செய்தாலும் நீங்கள் அந்நிலையில் கவனம் கொள்ள இயலாது. சுதாரிப்புடன் உறக்கத்திற்குள் செல்வதை கற்பனை செய்ய முடிகிறதா? அதை நீங்கள் கற்பனை செய்ய முடியாது. ஏனென்றால் அந்த நிலையில் எதுவுமே இல்லை. நீங்கள் சுதாரிப்புடன் அளப்பரியதினுள் இறங்காத வரை அது உங்களை விடுதலையாக்காது. உண்மை உங்களை விடுதலையாக்கும் என்று இயேசு சொல்லவில்லை. இது எண்ணங்களால் வரையறுக்கப்படும் உண்மையல்ல. இது உருவங்களை கடந்த அப்பாலான உண்மை. நீங்களாக உணர முடியும், இல்லாவிட்டால் இல்லை. கனவு கடந்த உறக்கத்தில் விழிப்புடன் இருக்க முயலாதீர்கள், அதில் வெற்றி அடைய முடியாது. சொல்லப்போனால் அதிகப்படியாக கனவு இருக்கும் உறக்கத்தில் வேண்டுமானால் சுதாரிப்பை கொண்டு வரலாம், கனவை ஊடுருவலாம், அது கூட சுவாரஸ்யமானது. ஆனால் அதற்கு மேல் முடியாது, அது விடுதலையை தராது. அதனால் உங்கள் உள்ளுடலை அழகான நுழைவாயிலாக கொண்டு அளப்பரிய மூலத்துடன் இணையுங்கள். அந்த நுழைவாயிலை எப்பொழுதுமே திறந்து வைத்திருங்கள். ஏனென்றால் அதன் மூலம் எப்பொழுதும் அளப்பரியதுடன் தொடர்பு கொள்ள இயலும். உள்ளுடலுக்கு உங்கள் வெளியுடல் இளமையாக இருக்கிறதா, வலிமையாக இருக்கிறதா, முதுமையாக இருக்கிறதா என்றெல்லாம் கவலையில்லை. உள்ளுடல் நேரம் என்பதை கடந்தது. உங்களால் உள்ளுடலை கொண்டு நுழைய முடியவில்லை என்றால் வேறு நுழைவாயிலை பயன்படுத்துங்கள். அவற்றை பற்றி ஏற்கனவே கூறியிருக்கிறேன், மீண்டும் கூறுகிறேன். 4. மற்ற நுழைவாயில்கள். இப்பொழுதில் இருப்பதை முக்கியமான நுழைவாயிலாக கருதலாம். இது மற்ற நுழைவாயில்களிலும் முக்கிய பங்கு வகிக்கிறது. நேரமும் வடிவமும் ஒன்றிலிருந்து ஒன்றை பிரிக்க முடியாது. அதுபோல் நேரங்கடந்த இப்பொழுதும் அளப்பரிய மூலமும் பிரிக்க முடியாதவை. உளவியலான நேரத்தை முழுக்க முழுக்க இப்பொழுதில் இருப்பதன் மூலம் துறந்தால் அளப்பரிய மூலத்தை நேரடியாகவும் மறைமுகமாகவும் சுதாரிப்பிற்கு கொண்டு வருகிறீர்கள். நேரடியாக என்பதில் உங்கள் இயற்கையான இயல்பு நிலையின் சக்தியை உணர்கிறீர்கள். அதாவது ஞான தெளிவின் திறனை உணர்வது. மறைமுகம் என்பதில் அளப்பரியதனை உணர்வில் அறிகிறீர்கள். அதாவது கடவுளின் சாரத்தை ஒவ்வொரு உயிரிலும் மலரிலும் ஒவ்வொரு கல்லிலும் உணர்வது. இருப்பது எல்லாம் புனிதம். அதனால்தான் கிரைஸ்டின் சாரத்தில் தாமஸ் காஸ்பலில் அந்த மரக்கட்டையை பிளவுங்கள், அங்கு நான் இருக்கிறேன், அந்த கல்லை தூக்குங்கள், அதில் என்னை பார்ப்பீர்கள் என்றார். மற்றொரு அளப்பரியதனை அடையும் நுழைவாயில் நினைப்பதை நிறுத்திவிடுவது. இந்நிலையை சாதாரண சின்ன செயலில் கொண்டு வரலாம். சுவாசத்தை கவனிப்பது அல்லது ஒரு மலரை உற்று நோக்குவது மூலம் மனதில் எண்ணங்கள் எழாமல் பார்த்து கொள்ளலாம். இதுதான் தியானங்களின் முக்கிய நோக்கம். மனதில் தொடர்ந்து தோன்றும் எண்ணங்கள் உங்களை உருவத்தில் சிறையிடுகிறது. மற்றும் ஒரு திரையை பரப்பி அளப்பரிய மூலத்தை மறைத்து விடுகிறது. உருவமற்றதன் சாரம், அதாவது நேரம் என்பதனை கடந்து கடவுளின் சாரம் உங்களுள்ளும் மற்றவற்றிலும் இருப்பதை மறைத்து விடுகிறது. நீங்கள் முழுவதும் இயற்கையான இயல்பு நிலையில் இருந்தால் எண்ணங்களை முடிவுக்கு கொண்டு வருவதை தீவிரமாக நினைக்க தேவையில்லை, தன்னால் நின்று விடுகிறது. அதனால் தான் இப்பொழுது என்பது மற்ற நுழைவாயிலுக்கு கூட முக்கியமானதாகிறது.
சரணடைதல், எல்லா மன எதிர்ப்புகளையும் தவிர்த்து விடுதல். இதுவும் அளப்பரியதை அடையும் நுழைவாயிலாகும். காரணம் மிகவும் சாதாரணம். எதிர்ப்பு என்பது உங்களை மற்றவர்களிடமிருந்தும் உங்களிடமிருந்தும் இவ்வுலகிடமிருந்தும் துண்டித்து விடுகிறது. எல்லாம் தனித்தனி என்ற உணர்வினை பலப்படுத்தி விடுகிறது. எல்லாம் தனித்தனி என்று தோன்றும் உலகில் நீங்கள் தனி என்று சொல்வதாய் நீங்கள் உருவில் அதிகம் கொள்கிறீர்கள். உருவில் அதிகம் கொள்வதால் உங்கள் உருவம் ஒளி ஊடுருவ முடியாததாகிறது. நுழைவாயில் மூடிவிடுகிறது. அதனால் வடிவங்களின் ஆழத்திலிருந்து விலகி விடுகிறீர்கள். சரணடைதலில் உங்கள் உருவம் ஒளி ஊடுருவதாகி விடுகிறது. உங்களின் வழியாக மூலம் ஒளிர்கிறது. ஒரு நுழைவாயிலை கொண்டு அளப்பரியதனை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பெறுவது உங்கள் பொறுப்பு. உள்ளுடலின் சக்தி களத்துடன் தொடர்பு கொள்ளுங்கள். ஆழமாக இயற்கையான இயல்பு நிலையில் இருங்கள். மனதை நான் என்று கொள்வதை துறந்து விடுங்கள். நடப்பதில் சரணடைந்து விடுங்கள். இந்த நுழைவாயில்களையும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆனால் நீங்கள் தான் பயன்படுத்தி ஆக வேண்டும். அன்பு என்பது இந்த நுழைவாயிலில் ஒன்றா? பதில்: இல்லை. இந்த நுழைவாயில் திறந்தவுடன் ஒன்றாகி இடைவெளியின்றி இணைந்த அந்த உணர்வு அன்பென உங்களால் உணரப்படுகிறது. அன்பு நுழைவாயில் அல்ல. நுழைவாயில் மூலம் உலகிற்கு கிடைக்கிறது அன்பு. நீங்கள் உங்கள் உருவத்தில் சிறையாகி இருந்தால் அன்பு கிடைக்காது. அன்பை தேடுவது உங்கள் வேலையில்லை. அன்பை வரவழைப்பதுதான் உங்கள் வேலை. 5. நிசப்தம். இதை தவிரவும் வேறு ஏதும் நுழைவாயில் இருக்கிறதா? பதில்: உள்ளன. அளப்பரிய மூலம் அளப்பரிய கூடியது நின்றும் தனித்து இருக்கவில்லை. அளப்பரிய மூலம் உலகம் முழுவதும் வியாபித்திருக்கிறது. அதை மக்கள் கவனிக்க தவறும்படியாக முற்றும் ஒளிந்திருக்கிறது. அதை எப்படி பார்ப்பது என்று அறிந்திருக்கின்றீர்கள் என்றால் எங்கும் இருப்பதை உணர்வீர்கள். ஒரு நுழைவாயில் அதை எப்பொழுதும் அடைய செய்கிறது. நாய்கள் தூரத்தில் குரைப்பது உங்கள் காதில் விழுகிறதா? தொலைவில் காரின் சத்தம் கேட்கிறதா? உற்று கவனியுங்கள். அதில் அளப்பரிய மூலம் இருப்பதை உணர்கிறீர்களா? உணரவில்லையா? அந்த சப்தங்களுக்கு இடையில் உள்ள நிசப்தத்தை கருத்தில் கொள்ளுங்கள். அந்த நிசப்தம் மீண்டும் நிசப்தத்தையே அடைவதை உணருங்கள். சத்தத்தை விட அந்த நிசப்தத்திலேயே அதிக கவனம் செலுத்துங்கள். வெளியில் உள்ள நிசப்தத்தை கவனிப்பது உள்ளே நிசப்தத்தை உண்டாக்குகிறது. மனது அமைதியாகி விடுகிறது. ஒரு நுழைவாயில் திறந்துவிட்டது. எல்லா சப்தங்களும் நிசப்தத்திலிருந்து தோன்றுகின்றன. அது உயிர் வாழ்வதும் நிசப்தத்துக்குள்தான். நிசப்தம்தான் சப்தத்தை தக்க வைத்துக் கொள்கிறது. நிசப்தம் சப்தத்திலிருந்து பிரிக்க முடியாத பகுதி மற்றும் அது சப்தத்தில் உள்ள அளப்பரிய மூலத்தின் பகுதி. சப்தம் மட்டுமல்ல, ஒவ்வொரு இசை பாடல்களும் வார்த்தைகளும் அப்படியே. அளப்பரிய மூலம் இவ்வுலகில் நிசப்தமாக இருக்கிறது. அதனால்தான் கடவுள் போல் நிசப்தம் இருப்பது போல் வேறெதுவும் இல்லை என்று சொல்கிறார்கள். நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் அதை கவனிக்க வேண்டியதுதான். பேச்சுக்கிடையில் உள்ள நிசப்தத்தை, வார்த்தைகளுக்கிடையில் உள்ள நிசப்தத்தை ஒரு வாக்கியம் முடிந்த பின் உள்ள நிசப்தத்தை உணருங்கள். அவ்வாறு செய்யும் போது நிசப்தத்தின் பரிமாணம் உங்களுள் வரும். நீங்கள் உங்களுள் நிசப்தத்தை கொண்டு வராமல் நிசப்தத்தை கவனிக்க முடியாது. ஓசை இல்லாமல் இருப்பது நிசப்தம். நிசப்தத்தை உள்ளே கொண்டிருப்பது அமைதி. இந்நிலையில் அளப்பரிய மூலத்தை அடைகிறீர்கள். 6. வெற்றிடம். எப்படி நிசப்தம் இல்லாமல் சப்தம் இருக்காதோ அதேபோல் வெற்றிடம் இல்லாமல் எதுவும் இருக்காது. இவ்வெற்றிடத்திலிருந்து தான் எல்லா பொருளும் வருகின்றன மற்றும் கடைசியில் வெற்றிடமாகின்றன. மற்றும் வெற்றிடத்தால் தான் எப்பொருளும் சூழப்பட்டுள்ளது. அது மட்டுமல்ல, எல்லா பொருளும் வெற்றிடத்தை தான் கொண்டுள்ளது. பௌதிக அறிஞர்கள் ஒரு பொருள் ஒரு திடப்பொருள் என்று தோன்றுவதே ஒரு தோற்றம்தான் என்று சொல்கின்றனர். அதாவது எல்லா பொருள்களும் உங்கள் உடம்பு உட்பட கிட்டத்தட்ட 100 விழுக்காடு வெற்றிடத்தை பெற்றுள்ளது. அதாவது அப்பொருள் கொண்டுள்ள அணுக்கள் அத்தனையிலும் இடையில் உள்ள தூரம் என்பது அணுக்கள் பெற்றுள்ள திடப்பொருளை விட எவ்வளவு இடைவெளி உடையது. இதைவிட ஒவ்வொரு அணுவினுள்ளும் அத்துணை வெற்றிடம் உள்ளது. ஒரு சங்கீதத்தின் அதிர்வு போல வெற்றிடத்தினுள்ளே திடப்பொருள் உள்ளது. புத்த மதத்தினர் 2500 ஆண்டுகளுக்கு முன்னரே இதை அறிந்து வைத்திருந்தனர். உருவம் என்பது வெற்றிடம், சூன்யம், வெற்றிடமே உருவம் என்று ஹார்ட் சூத்திரம் என்ற மிக பழமைய புத்த மத நூல் சொல்கிறது. எல்லாவற்றின் சாரம் வெற்றிடம். இந்த அளப்பரிய மூலம் இவ்வுலகில் நிசப்தமாக மட்டுமில்லை, இந்த அண்ட சராசரம் அனைத்திலும் இந்த அளப்பரிய மூலம் வெற்றிடமாக உள்ளது. அதாவது பொருளின் உள்ளேயும் வெளியேயும் நிசப்தம் போல் இதுவும் வெளியில் தெரியாமல் போய்விடுகிறது. எல்லோரும் வெற்றிடத்தில் உள்ள பொருளை கவனிக்கின்றனர். வெற்றிடத்தை யார் நோக்குகின்றனர்? கேள்வி: நீங்கள் சூனியம் அதாவது வெற்றிடம் என்பன எல்லாம் அபூர்வ குணமுடையது என்கிறீர்களா? ஒன்றுமில்லை என்பதுதான் என்ன? பதில்: நீங்கள் அந்த மாதிரி ஒரு கேள்வியை கேட்க முடியாது. உங்கள் மனது ஒன்றுமில்லாததை ஏதோ ஒன்றாக ஆக்க பார்க்கிறது. இதை ஏதாவது ஒன்று ஆக்கிய நொடியில் அதை அறிய தவறிவிடுவீர்கள். கண்டு உணர்வதை கொண்ட உலகில் ஒன்றுமில்லை. வெற்றிடம் என்பது கடவுளின் வெளிப்புற தோற்றம், அவ்வளவுதான் ஒருவரால் கூற இயலும். அது கூட ஒரு விதமான சர்ச்சையானதுதான். இதை ஒரு பொருளாக்க முடியாது. ஒன்றுமில்லை என்பதை வைத்து டாக்டரேட் வாங்க முடியாது. விஞ்ஞானிகள் வெற்றிடத்தை பற்றி ஆராயும் பொழுது அதை பொருளாக பார்த்து அதன் சாரத்தை உணர தவறிவிடுகிறார்கள். கடைசியாக இந்த பிரபஞ்சம் வெற்றிடத்தை கொண்டது இல்லை மற்றும் ஏதோ ஒரு பொருளால் நிரம்பியது என்று கண்டுபிடித்ததாக கூறுகிறார்கள். சிறிது காலத்திற்கு பிறகு அது உண்மை இல்லை என்று நிரூபிக்கும் வரை இவர்களுக்கும் நிரூபிக்க ஏதாவது ஒன்று கிடைக்கும். வெற்றிடத்தை புரிந்து கொள்ள இயலவில்லை என்றால் வெற்றிடம் அளப்பரிய மூலத்தை அடையும் நுழைவாயிலாக மட்டும் இருக்கும். அதைத்தானே செய்து கொண்டு இருக்கிறோம். இல்லை, நான் அளப்பரிய மூலத்தை உங்கள் வாழ்வில் கொண்டு வருவதற்கு வழிகாட்டிகளை சொல்லிக் கொண்டு இருக்கிறேன். புரிந்து கொள்வதற்காக சொல்லவில்லை. புரிந்து கொள்ள எதுவும் இல்லை.
ஏதாவது ஒன்று இருக்கிறது என்றால் அது உண்மையில் உருக்கொண்டு இருக்க வேண்டும் என்பதால் வெற்றிடம் இருப்பதில் சேராது. அது இருப்பதில்லை என்றாலும் அது மற்றவை இருக்க உதவுகிறது. சப்தமும் இருப்பதில் சேராது. அதுபோல் அளப்பரிய மூலமும் தான். பிரபஞ்சத்தில் எல்லாவற்றையும் தவிர்த்துவிட்டு வெற்றிடத்தை மட்டும் நோக்கினால் என்ன கிடைக்கும்? இந்த அறையின் சாரம் என்ன? இந்த அறையில் உள்ள நாற்காலி, மேஜை, படங்கள் எல்லாம் அறை ஆகாது. தரை, சுவர் எல்லாம் இந்த அறையின் எல்லைகளை குறிக்கின்றன. அதனால் அவையும் அறையாகாது. அதனால் அந்த அறை என்ன? வெற்றிடம்தான். ஒன்றுமில்லாத வெற்றிடம்தான். வெற்றிடம் இல்லாத அறையாகாது. பிரபஞ்சத்தில் வெற்றிடம் ஒன்றுமில்லை. ஆனால் ஒன்றுமில்லை என்பது எதுவும் இருப்பதை விட சிறந்தது என்று நாம் சொல்லலாம். அதனால் உங்களை சுற்றியுள்ள வெற்றிடத்தில் கருத்து செலுத்துங்கள். அதை பற்றி நினைக்காதீர்கள். உணருங்கள். ஒன்றுமில்லை என்பதில் கருத்து செலுத்துங்கள். நீங்கள் அவ்வாறு கருத்தை செலுத்தும் பொழுது உங்கள் சுதாரிப்பில் மாற்றம் ஏற்படுகிறது. ஏன் என்று சொல்கிறேன். மேஜை, நாற்காலி போன்ற பொருள்கள் உங்கள் மனதில் பொருளாகும் போது அவை எண்ணங்களாகி அல்லது உணர்வுகளாகி உங்கள் புலன்களின் பொருளாக ஆகிவிடுகின்றன. வெற்றிடம் அப்பொருட்களை வெளியில் கொள்வது போல உங்களுள் சுதாரிப்பு அவற்றை உள்ளே கொணர்கிறது. உங்களது கவனிப்பை பொருள்களிலிருந்து, அதாவது வெற்றிடத்தில் உள்ள பொருள்களிலிருந்து உங்கள் கவனத்தை விலக்கி கொள்ளும் போது தன்னால் மனதில் உள்ள அந்த பொருளிலிருந்தும் விலக்கி கொள்கிறீர்கள். வெற்றிடத்தை நினைத்து கொண்டு சுதாரிப்பாகவும் இருக்க முடியாது. உங்களை சுற்றியுள்ள வெற்றிடத்தில் கவனம் செலுத்தும் போது நீங்கள் மனதில் ஒன்றுமில்லாத நிலை, அதாவது சுத்தமான சுதாரிப்பை உணர்கிறீர்கள். அதாவது அளப்பரிய மூலம். அதனால் வெற்றிடத்தை தியானிப்பது நுழைவாயில் ஆகிறது. நேரமும் இடைவெளியும் ஒன்றுதான். இரண்டும் அதே ஒற்றுமை இல்லையின் பார்ப்பட்டதுதான். இரண்டும் வேறு வேறாக கொள்ளப்படுகிறது. அவை உள்ளே உள்ள இடைவெளி மற்றும் உள்ளே உள்ள நிசப்தத்தின் வெளிப்பாடாகும். மற்றும் அது அமைதி, அதாவது எல்லா படைப்பையும் உருவாக்கும் கருவறை. பலர் இதன் பல்வேறு பரிமாணங்களை அறியாது இருக்கின்றனர். உள்ளே இடைவெளியை கொள்வதில்லை, ஆனால் அமைதி பெறுவதில்லை மற்றும் அவர்கள் நிதானமாக இருப்பதில்லை. அவர்களுக்கு இந்த உலகம் தெரியும் மற்றும் அவ்வாறு நினைத்து கொண்டும் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு கடவுள் தெரியாது. அவர்கள் தங்களை உருவமாகவும் உளவியலாகவும் உருவகித்துக் கொள்கின்றனர். சாரத்தினை அவர்கள் அறிவதில்லை. எல்லா உருவங்களும் நிலைப்புத்தன்மை அற்று இருப்பதால் பயத்துடன் வாழ்கின்றனர். இவ்வாறு தங்களை பார்ப்பதால் அவர்கள் இவ்வுலகையும் மற்றவர்களையும் தவறாகத்தான் பார்க்கிறார்கள். பிரபஞ்சத்தில் ஏதாவது மாற்றம் ஏற்பட்டு இவ்வுலகம் அழிய நேரிட்டால் இந்த அளப்பரிய மூலம் எவ்விதத்திலும் பாதிக்கப்பட மாட்டாது. எ கோர்ஸ் இன் மிராக்கிள் என்ற புத்தகத்தில் உண்மை அழியாதது, பொய்யான எதுவும் வாழாது, இங்கு கடவுள் அமைதி இருக்கிறது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. நீங்கள் அளப்பரியதுடன் சுதாரிப்பான தொடர்பை கொண்டிருந்தீர்கள் என்றால் அன்பை மதிப்பீர்கள். எல்லா உயிரினிலும் ஒரே உயிராய் உள்ள பிரம்மாண்டத்தின் ஒரு பகுதி இருக்கிறது என்பதை மதிப்பீர்கள். எல்லா வடிவங்களும் அழியக்கூடியதுதான், பெரிதாக பொருள் ஒன்றும் இல்லை என்று அறிவீர்கள். நீங்கள் இயேசுநாதர் சொன்னது போல இவ்வுலகை வெல்கிறீர்கள், அல்லது புத்தர் கூறியது போல இக்கரையிலிருந்து அக்கறையை அடைகிறீர்கள்.
7. வெற்றிடம், நேரம் இவற்றின் உண்மையான குணம். இதை யோசியுங்கள். நிசப்தம் மட்டும் உலகில் இருந்தால் அது உங்களுக்கு தெரியாது. அது என்னவென்று உணர்ந்திருக்க மாட்டீர்கள். சப்தம் தோன்றும் போதுதான் நிசப்தம் தோன்றுகிறது. அதேபோல் எந்த பொருளும் இல்லாவிட்டால் வெற்றிடம் என்பது இருக்காது. நீங்கள் உங்களை ஞான தெளிவான புள்ளி என்று மட்டும் கற்பனை செய்து கொள்ளுங்கள். எந்த நட்சத்திரமோ கோள்களோ அண்ட சராசரங்களோ இல்லை என்று நினைத்து கொள்ளுங்கள். வெற்றிடம் மட்டும். அந்த சமயம் வெற்றிடம் பிரம்மாண்டமானதாக தோன்றாது. வெற்றிடமே இல்லை. எந்த வேகமோ சலனமோ இல்லை. அதாவது வெற்றிடமும் நேரமும் வரவேண்டும் என்றால் இரண்டு புள்ளிகளாவது வேண்டும். ஒன்று இரண்டாகும் போதுதான் வெற்றிடம் தோன்றுகிறது. இரண்டு 10,000 ஆகும் என்று லாவோசு சொன்னது போல வெற்றிடம் விரிந்து கொண்டே போகிறது. அதனால் உலகமும் வெற்றிடமும் ஒன்றாகத்தான் தோன்றுகின்றன. எதுவும் வெற்றிடம் என்பது இல்லாமல் இருக்க முடியாது. ஆனாலும் வெற்றிடம் ஒன்றுமில்லாதது பிரபஞ்சம் தோன்றிய போது பிக் பேங் எந்த வெற்றிடமும் நிரப்பப்படுவதற்காக காத்திருக்கவில்லை. எந்த வெற்றிடமும் இல்லை. ஏனென்றால் எந்த பொருளும் இல்லை. அளப்பரிய மூலம் ஒன்று மட்டும்தான். அந்த ஒன்று 10,000 ஆன பின் வெற்றிடம் தோன்றி அவற்றை இருக்க செய்தது. எங்கிருந்து வந்தது? இந்த பிரபஞ்சத்தை தாங்க கடவுளால் கண்டுபிடிக்கப்பட்டதா? இல்லை. வெற்றிடம் எதுவும் அற்றது. அதனால் அது படைக்கப்படவில்லை. ஒரு இரவில் வானத்தை பாருங்கள். கோடிக்கணக்கான நட்சத்திரங்களை பார்க்கலாம். ஆனாலும் நீங்கள் பார்ப்பது ஒரு சிறு துளிதான். 100 கோடிகளுக்கு மேலான கேலக்சிகளை கண்டுபிடித்துள்ளனர். ஒவ்வொரு கேலக்சிகளும் ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான நட்சத்திரங்களை கொண்டுள்ளன. இருந்த போதிலும் அதிக ஆச்சரியமானது இவற்றை கொள்ளும் வெற்றிடமும் நிசப்தமும் தான். எதுவுமே இந்த வெற்றிடத்தின் பிரம்மாண்டத்தை விட இல்லை. எண்ணி பார்க்க முடியாத பரப்பு. ஆனாலும் என்ன இது வெற்றிடம்? மிகப்பெரிய வெற்றிடம். எது இந்த பிரபஞ்சத்தின் வெற்றிடம் என்று தோன்றுகிறதோ அதுதான் அளப்பரிய மூலத்தின் வெளிப்பாடு. இது கடவுளின் உடல். அந்த மிகப்பெரிய விந்தை. இந்த நிசப்தமும் பரந்த வெற்றிடமும் வெளியில் மட்டும் இல்லை, உங்களுள்ளும் இருக்கிறது. நீங்கள் இயற்கையான இயல்பு நிலையில் இருக்கும்போது மனதற்ற நிலையில் வெற்றிடமாய் உணர்கிறீர்கள். உங்களுள் ஆழமாய் இருக்கிறது. கணக்கில்லாத ஆழத்தை விஸ்தாரமாய் இருக்கிறது என்று உணர்வது தவறுதலாக கண்டுணர்ந்த நிலை. ஐன்ஸ்டீனை பொறுத்தவரையில் நேரம் என்பதும் வெற்றிடம் என்பதும் ஒன்று. என்னால் அதை புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் அவர் நேரத்தை 4வது பரிமாணம் என்று சொன்னார் என்று நினைக்கிறேன். நேரம் வெற்றிடம் ஒரே தொடர் என்றார். பதில்: ஆமாம், நீங்கள் வெளியில் பார்க்கும் வெற்றிடம், இடைவெளி, நேரம் என்ற இரண்டும் கற்பனையானவை. ஆனால் தம்முள் அவை உண்மையை கொண்டுள்ளன. முடிவில்லாதிருப்பது மற்றும் எப்பொழுதும் இருப்பது என்ற இரண்டு இறைவனின் குணங்களும் உங்களை தவிர்த்து வெளியே இருப்பது போல தோன்றுகிறது. இடைவெளியும் நேரமும் உங்களுள்ளே இருக்கும்போது அவை தங்கள் குணத்தை காட்டிவிடுகின்றன மற்றும் உங்கள் குணத்தையும் காட்டுகின்றன. இடைவெளி உங்களுள் இருக்கும்போது மனதில் எதுவுமே இல்லாத நிலையில் இருக்கிறது மற்றும் நேரம் உங்களுள் இருக்கும்போது இயற்கையான இயல்பு நிலையாக அதாவது என்றும் உள்ள இப்பொழுதை உணரும் நிலையாக உள்ளது. ஞாபகத்தில் வையுங்கள், அவை இரண்டுமே ஒன்றுதான். உங்களுள் அவற்றை உணரும் பொழுது, அதாவது மனதற்ற நிலையிலும் இப்பொழுதிலும் இருக்கும்போது வெளியே உள்ள இடைவெளியும் நேரமும் முக்கியமில்லை. இந்த உலகம் உங்களுக்கு இருக்கத்தான் செய்கிறது, ஆனால் உங்களை சிறையாக்குவதில்லை. இவ்வுலகின் பயனை இறுதியாக சொல்ல வேண்டும் என்றால் அது இந்த உலகில் இல்லை, இவ்வுலகை கடப்பதில்தான் இருக்கிறது. பொருள் இல்லாவிட்டால் எவ்வாறு வெற்றிடத்தை உணர முடியாதோ அதுபோல் அளப்பரிய மூலத்தை அறிந்து கொள்ள இவ்வுலகம் தேவைப்படுகிறது. பொய் தோற்றங்கள் கொள்ளாவிட்டால் ஞான தெளிவு இராது என்ற புத்த மதத்தில் கூறப்படுவதை கேட்டிருப்பீர்கள். இந்த உலகத்தின் மூலமாகவும் உங்களின் மூலமாகவும் அந்த அளப்பரிய மூலம் தன்னை உணர்ந்து கொள்கிறது. நீங்கள் தெய்வீகத்தின் பயனை வெளிக்கொணருகிறீர்கள். எத்தனை முக்கியமானவர் நீங்கள். 8. சுதாரிப்பு மிக்க இறப்பு. கனவு இல்லாத உறக்கத்தை தவிர்த்து மேலும் ஒரு இயற்கையான நுழைவாயில் இருக்கிறது. அது உலகில் இறக்கும் தருவாயில் தோன்றுகிறது. வாழ்வில் ஞான தெளிவுறும் வாய்ப்புகளை நீங்கள் பெற தவறி இருப்பினும் இந்த நுழைவாயில் உங்களுக்கு இறந்தவுடன் திறக்கும். பலர் சாவின் விளிம்பு வரை சென்றவர்கள் இந்த நுழைவாயிலை ஒளி வெள்ளமாக அனுபவித்து திரும்பியிருக்கின்றனர். பலர் இந்த அனுபவத்தை விவரித்துள்ளனர். பலர் இந்நிலையை அமைதி என்றும் பேசியிருக்கின்றனர். திபெத்தின் புக் ஆஃப் டெட் என்ற புத்தகத்தில் இது வண்ணம் இல்லாத வெற்றிடத்தின் பிரம்மாண்ட வெளிச்சம் என்று விவரித்துள்ளார் மற்றும் அதுதான் நீங்கள் என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த நுழைவாயில் மிக குறைந்த நேரம்தான் திறக்கிறது. அதனால் ஞான தெளிவுடன் வாழ்வோர்கள் இதை தவறவிட மாட்டார்கள். பலர் ஒரு எதிர்ப்பை கொண்டுள்ளதால் பயப்படுகின்றனர். அவர்கள் அதிகம் புலன்களின் உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்கின்றனர் மற்றும் இந்த உலகில் பலவற்றை நான் என்று கொண்டுள்ளனர். அதனால் இந்த நுழைவாயிலை பார்த்தபோது பயந்து விடுகின்றனர். அதன் பிறகு நினைவை இழந்து விடுகின்றனர். மற்றபடி அனிச்சையாக நடந்து விடுகிறது. இதற்கு பிறகு பிறப்பு இறப்பு கொண்ட வேறு ஒரு மனம் இருக்கலாம். ஆனாலும் அவர்களின் இயற்கையான இயல்பு நிலை பிறப்பு இறப்பு அற்ற தன்மை அதனில் சுதாரிப்பு பெற்று இருக்காது. இந்த நுழைவாயில் வழியாக அழிவு வருகிறதில்லையா? பதில்: மற்ற நுழைவாயில் மூலம் உங்களது இயற்கையான தன்மை மட்டுமே நிலைக்கும். உங்கள் குணநலனில் எது முக்கியமான மதிப்புள்ளதாக இருக்கிறதோ அது உங்களின் தன்மையாய் வெளிவரும். எதுவும் இழப்புக்கு உட்படாது. மதிப்பானது உண்மையானது இழப்பாகி விடாது. இறப்பை எதிர்நோக்குதல் மற்றும் உயிர் நீத்தல் எப்பொழுதுமே ஞான தெளிவு பெற சரியான தருணம். இந்த தருணத்தை தவற விடுவது சோகம்தான். ஏனென்றால் இறப்பை பற்றிய அறிவு அவ்வளவாக இல்லாத கலாச்சாரத்தில் நாம் வாழ்வதால் எது உண்மையில் முக்கியம் என்பது இல்லாமல் இருக்கிறது. சொல்லப்போனால் எது உள்ளபடியே உண்மையானதோ அதெல்லாம் பெரும்பாலும் மறைக்கப்பட்டு விடுகிறது.
எல்லா நுழைவாயிலுமே இறப்பின் நுழைவாயில்தான். அதாவது தவறாக கொண்ட நான் என்பது இறந்து விடுகிறது. இதை அடையும் பொழுது உளவியலாக மனம் பின்னிய உருவகத்திலிருந்து நீங்கள் யார் என்று கொள்வதை நிறுத்திவிடுவீர்கள். சொல்லப்போனால் இறப்பு என்பது கற்பனைதான். அதாவது உங்கள் உடலை நீங்கள் என்று கொண்ட மாதிரிதான் இதுவும் என்று புரிய வரும். எல்லா கற்பனைகளின் முடிவும் தான் இறப்பு. எந்த கற்பனையையாவது பிடித்து தொங்கிக் கொண்டிருந்தீர்கள் என்றால் வழி இருக்கும். ஓம். தொடரும்.